ஐயோ, என்னடாப்பா கண்ணை கட்டுது? சேத்தாண்டா சாகரு. அதேதான் அதேதான் தீதா அதேதான். என்னங்க என்னங்க ஆச்சு? என்ன ஆச்சு? ஓ
ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை.
ஐயோ, என்னடாப்பா கண்ணை கட்டுது?
நீங்களும் வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரீங்க. எப்போதும் நாடு நாடு நாடுன்னு நாட்டு மக்களையே பிடிச்சிட்டு அழுதுட்டு இருக்கிறீங்க.
இதெல்லாம் யாருக்காக?
ஏங்க உங்களை நம்பி நான் இருக்கிறேன்.
எல்லாம் உனக்காக தான் நான் கஷ்டப்படுறேன். ஆமா,
என் அடுப்புல போன தொங்குதுங்க.
இனி போன தூங்காது.
வேற அப்படியா?
கேஸ் அடுப்பு வாங்கி கொடுத்துற கம்முனு. நீ கவலையே படாத.
அவ்வளவு வசதி
கஷ்டப்படுறது யாருக்கு? எல்லாம் உனக்காக.
அப்படியா?
நீ உன் ஒருத்திக்காகத்தானே இவ்வளவு பாடுபட்டு கொண்டிருக்கிறேன்.
என்னங்க அப்படின்னா அவ்வளவு வசதி வாய்ப்பு வந்துடுச்சு.
வரப்போகுது.
வர போகுதா?
எனக்கு பாதி வந்தது, மீதி உனக்கு வரப்போகுது.
அப்படியா?
நான் சொல்ல பிரகாரம் செய்தால் இந்த நாடு நகரம் அனைத்து இனி நமக்கு.
நீ சொல்ற மாதிரி அதுல என் உழைப்பு தான் வேணுமா?
நான் வெறும் கயிறு தான், நீ தான் பம்பரம், நீ தான் சுத்தணும். பெண் நினைத்தால் சாதிக்க முடியாது எது இருக்கு உலகத்துல?
அப்படியா? என்னங்க ஆவது பெண்ணால் அழுவது பெண்ணால் சாவது பெண்ணால் சகலமும் பெண்ணால்.
அதனால தான் உன்னை தேடி வந்துக்கிறேன்.
ஒரு பெண்ணால் நினைத்தால் வீணை மீட்கவும் முடியும்.
முடியும்.
அதே விரலால் விஷத்தையும் கலக்கி கொடுக்க முடியும்.
கலக்கு கலக்கு, அம்மா கலக்குறியா கலக்கு.
ஆமாங்க.
இன்னைக்கு உன் கலக்கு தான்.
என்னங்க சொல்லுங்க.
வேண்டா காத வலதான் சின்ன மேட்டு தான்.
இவ்வளவுதானே? என்னங்க பயப்படாதீங்க. நீங்களே சொன்ன பிறகு நீங்க சொன்ன வார்த்தைய வேத வாக்கா நினைச்சு நீங்க சொன்னதை கச்சிதமா செய்து முடிக்கிறேன்.
ஆஹா, அப்படியா?
என்னங்க?
நான் கோடு போட்டா, நான் புள்ளி வச்சா, நான் வரல காட்டினா,
நான் ரோடு போடுவேன், கோலம் போடுவேன், நான் உரலைய லபாக்குன்னு முழுங்குவேன்.
அதுல நீ கை தேர்ந்து எனக்கு நல்லா தெரியும்.
என்னங்க சிலந்தி வலையில சிக்கிறவங்க கூட மீண்டுடுவான்.
மீண்டது உண்டு.
இந்த சகிலா வலையில சிக்கிறவன்
செக்கரவா செக்கரவன் தான் முடியாது.
மீறவே முடியாது. காதோடு சொன்ன ரகசியத்தை கச்சிதமா செய்து முடிக்கிறேன்.
கச்சிதமா செய்து முடி.
வா போகலாம்.
புறப்படு.
ஏய் வாடா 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 டேய். ஏய் பயமுறுத்துவார்.
என்னங்க தமாசு தமாசு ஐயா.
நாட்டில் நகரம் ஒன்றிருக்கிறோம்.
ஆமாங்க, மன்னர் வாழ்க வாழ்க வாயார வாய்த்து கொண்டே இருக்காங்க.
நாட்டு மக்கள் எவரும் வாழ்த்து கொண்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் உடல் அனைத்தும் சற்று சோர்வாக அயற்சியாக உள்ளது.
அப்படியா?
சிறிது நேரம் ஓய்வெடுக்க வேண்டும். இருந்தாலும் தண்ணீர் தாகமும் அதிகரித்திருக்கிறது.
தண்ணி தாங்க தானே? அது பாத்தீங்களா, காட்டு மாரியம்மன் ஆலயத்து பக்கத்துல ஒரு குடிசை இருக்குதுங்க. அங்க போய் தண்ணி வாங்கிட்டு வர்றேன்.
ஆமா,
இதே இடத்துல அமர்ந்திருக்க ஐயா.
ஆகட்டும்.
ரோவட்ட ஓ, யார் மாதே? வெளியவாமா. ஐயோ, தண்ணி தாங்கமா, தண்ணி ஏத்தமா.
என் வீட்டு அவ்வளவு தண்ணி வரல, அங்க காயில் போயிடுச்சான்.
பக்கத்து வீட்டு கையால குச்சின்னு வா. ஐயோ, கணத்துலயாவது மொண்டுக்கணும் வாமா.
வர இருங்க,
ஐயா, தவிச்சு வாங்கி தண்ணி கொடுக்குவாங்க.
டேய், தண்ணீர் தாக அதிகமாவே இருக்குடா.
4 நாள் தண்ணி
4 நாள் தண்ணியா?
ஆமா
அருமையா புளி பேர் இருக்க அர்த்தமா.
ஊர்ல
சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. சாவுக்கு வேணா காரியத்துக்கு தான் வரும்போது நல்ல வீட்டுல போய் தண்ணி காட்டுங்க. நானு
தாகம் தீர்ப்பதற்கு தண்ணீர் கொடுத்தால் போதும், அழைச்சிட்டு வாடா.
அவ்வளவுதான், நமக்கு தேவை தண்ணி.
அப்படி தண்ணீர் தாகம் அதிகமா இருக்குடா.
ஆ, இன்னும் வெளியே வரலையா? ஊர் தெரியாத ஊர் கழுத்து தட்டுனா
டேய், அவங்க நீராடிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்க நீராடிக்கிட்டு உனக்கு எப்படி தெரியும்?
ஏண்டா இவன?
ஆமா, பாத்ரூம்ல சல சலன்னு சத்தம் கேக்குது. ஆ,
ஆகையால நான் கணிச்சு சொல்றேன்.
ஒரு வேளை சோப்பு போட்டு ருப்புறாங்களோ? ஐயோ, என்னடாப்பா கண்ணை கட்டுது. ஏமா வணக்கம்மா.
வைக்கிறேங்க.
அப்படி வைமா.
வணக்கத்தை.
வணக்கத்தியா? தண்ணி தண்ணி.
தண்ணியா?
ஆ, எனக்கு இல்லம்மா, நாட்டு இளவரசர் வந்திருக்காரு.
இந்தாங்க. எங்கிறாரு?
தோ தோ தோவாரு.
ஐயா இளவரசி வராது வந்திருக்கிறீங்க. பால் சாப்பிடலாம், மாங்காய் பண்ணலாம், 6 லட்சம் பூஸ்ட் போட மீட்டா என்ன வேணும் உங்களுக்கு?
எனக்கு எதுவும் வேணாமா, தாகம் தீர்ப்பதற்கு தண்ணீர்
அப்படியா?
தண்ணி கொடுத்தா போதுமா?
கொடுத்தால் போதும்.
ஓ, ரொம்ப பசியா இருக்கிறீங்களா?
ஆமா ஆமா.
ஏங்க ஆர்டர் சாக்கி வைக்கட்டுமா?
ஆ,
கோயை கட்சி கொண்டு வைக்கட்டுமா? நண்டு வரல மொட்டை வரல மீன் வருவேன். என்ன வேணும் உங்களுக்கு?
நாய் தலை இருந்தா பெற்று வைமா.
டேய், யாரா நாய் தலை சாப்பிடுவேன் நானு.
ஏ, போன ஞாயிற்றுக்கிழமை ஏத்தாந்து கொடுத்தன கப்புல என்னாது?
ஏய், அருமையா இருந்துச்சுடா.
500 ரூபா கொடுத்தாச்சே.
ஆமா, ஏய்,
மார்க்கெட்டுக்கு போனா தலை காலியா போச்சு. வீட்டுல ஒரு நாய் இருந்தா அதை பிடிச்சி அறுத்துட்டு கைட்ட தீச்சி நல்லா குழம்பு வச்சு ஏத்தாந்து கொடுத்த தொக்கா. என்ன எலும்பு சப்பி சப்பி சாப்பிட்டியா?
அப்படியே கொடுத்தனா.
என்ன
அதெல்லாம் வேண்டாமா, தண்ணீர் கொடுத்தால் போதும்.
தண்ணீர் தான் வேண்டுமா?
ஆமா,
சரி, சிறிது நேரம் இருக்க, தண்ணீர் கொண்டு வரேன்.
சீக்கிரம் வாமா, உயிர் போயிடும் பழுகுது.
இறங்க திப்பி திப்பியா இருக்குது, வடி கட்டுறேன்.
திப்பி திப்பி இருந்தா கூட பரவாயில்ல, நாங்க உள்ள ஃபில்டர் முழுங்கிட்டு இருக்கிறோம்மா.
ஐயோ, கொஞ்ச நேரம் போறீங்க, எடுத்துட்டு வரேன்.
ஊத்திக்கணும்னா உள்ள வடிகட்டிக்கோ.
ஆமாம், இளவரசர் தாகத்தோடு வந்திருக்கிறார். நான் தண்ணீரை கொடுக்க போவதில்லை, மதுபானத்தை கொடுத்து அவரை இன்வசப்படுத்துறேன். இளவரசி எழுந்துருங்க.
தண்ணீர் கொடுத்து.
இந்தாங்க தண்ணீர் இருந்துங்க.
அப்படியா?
சாப்பிடு சாப்பிடுங்க ஐயா. அம்மா வேற மீன் கட்டு. சேத்தாண்டா சாகரு. அதேதான் அதேதான் தீதா போ அதேதான். என்னங்க என்னங்க ஆச்சு? என்ன ஆச்சு? ஓ, ஒன்னும் இல்லையா?
ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. டே அன்பி, இருந்தாலும் உனக்கு தண்ணீர் தாகம் இருக்குல்ல, நீர் அவ குடி.
ஓ, ஆமாங்க, எனக்கு வேணாம் ஐயா. நீ இருக்குதானே இன்னைக்கு வாங்கி கொடுத்துருவேன். இல்லாத நீ கடையான போய் உக்காந்து நீ அவனா கட்டிக்கு வாங்கி தருவான்னு பாத்து கிடக்கலாம். எனக்கு வேணாம் வேணாம் சாமி, எனக்கு குடிக்கணும்னு தோணும் போது நான் குடிச்சுக்கிறேன்.
டேய், தண்ணீர் குடிடா. டேய் குடிடா.
வேணாம் போ, வேணாம், சாப்பிடு சாப்பிடு.
வேணா போடா, நானே குடிச்சிடறேன். டேய், என்னடா ஒரே வாடை வீசுது?
ஓ, கழுவாத மோர் சொம்புன்னு நினைக்கிறேன்.
மோர் சொம்பா?
ஆ, சொம்பு ரொம்ப அடி வாங்கி இருக்குது.
டேய், அது அவங்க ஆயா சொம்பா இருக்கும்.
ஆயா சொம்பா இருக்கிறதா அடி வாங்கி போய்.
சரி, நான் கண்ணை மண்ணு குடிச்சிடுறேன்.
சாப்பிடுங்க ஐயா, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ஏ தந்தானே தந்தானே தனனா தானா தனனா.
என்ன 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 கொஞ்சம் என்ன கொஞ்சம் என்ன கொஞ்சம் என்ன
நல்லா இந்த மனுஷன் சூனி வச்ச மாதிரி ஆடி கிடக்குறானப்பா.
டேய் அன்பே, என்னடா பூமிலாம் சுத்துது?
ஓ கடகால் பாட்டு சரி இல்லையா?
யாரா கடைக்கார போட அவனை கொண்டு வர செருப்பு எடுத்து மூணு மூணு தள்ளி.
செருப்பு எடுத்தா அடிப்பாங்க ஐயா, மொல்ல மாட்டாங்க ஐயா. இது மாதிரிலாம் பேசுற
டேய் என்னடா லைட்லாம் புழு புழுன்னு எரியுது?
ஆபரேட்டர் தூங்கி கிடக்குறான், அது மன எழுதி கிடக்குது.
எங்கடா எங்கடா வர அடையாளத்தில் கொண்டு வர அவனை கைத்து மேல காலை வச்சு ஒரே மாதிரி
இந்த அந்த காட்சி வரலும் உட்காந்துக்கிறான். அப்ப அடுத்து எழுதி போய் படுத்துவான்.
நேசி முறண்டா.
வாணா வாணா ஐயா, பா விட்டுருங்க ஐயா.
டேய் அன்பே சோம்புடுறா.
ஆ ஓ ஆ பிடிச்சிட்ட ஐயா.
டேய் வாடா நீ வாடா.
ஓ ஆ ஐயம்மா நான் போறேன் ஐயா. சொல்றது கேளுங்க ஐயா. தாலி கட்டிய மனைவி இருக்கும்போது இதெல்லாம் தகாத வேலைங்க. சொல்றது கேளு, வாங்க போயிடலாம்.
டேய் வாடா.
போடாவா.
Hello excuse me,
Yes குசுமியா.
what your name please?
My name is Shakila.
Oh Shaila, very sweet name, sweet name, sweet name.
ஆமா ஐயா, என்ன name? Sweet name.
Ah sweet name.
ஆமா, you name please?
My name is Sundal.
சுண்டலா?
ஆமா.
என்ன சுண்டலு?
ஆ மூக்கால சுண்டல்.
ஐயோ சுந்தர், இந்நாட்டு இளவரசர்.
ஆய் சுந்தர் சுந்தர். ஆமா. ஆ
இத பாருங்க, இதுவரை உங்களை பார்த்தது கிடையாது. ஆனா உங்க தாய் தந்தை பொருத்தமா பேரு வச்சிருக்காங்க.
அப்படியா?
பேருக்கு ஏத்த உருவம், உருவத்துக்கு ஏத்த பெயர். அரும்பு மீசை, குறும்பு பார்வை, ரொம்ப அழகா தான் இருக்கிறீங்க.
அப்படியா சகிலா, நீ குடித்த தண்ணீரால் எனக்கு தாகம் தீர்ந்து விட்டது.
ஆமா. சரி,
இருந்தாலும் உன் மீது எனக்கு மோகம் அதிகரித்து விட்டது.
மோகமா?
ஆகினால் நாம் இருவரும் கட்டெடுத்து முத்தம் கொடுத்து சந்தோஷமா இருக்கணும்.
ஐயோ வேண்டாம் இளவரசி. இத பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி பெண் நான் கிடையாது.
ஏன்
ஒருவனுக்கு ஒருத்தியா வாழணும்னு நினைக்கிறவன் கூப்பிடுறவங்கிட்டலாம் போறவன் நான் கிடையாது.
அந்த ஒருவன் நானாக இருக்க வேண்டும் என்று நான் எண்ணுகிறேன்.
இல்ல வேண்டாம், நான் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன். உனக்கும் எனக்கும் ஏணி வைத்தால் கூட எட்டாது.
இந்த காதலுக்கு ஜாதி மதம் பணம் பொருள் எதுவுமே தேவை கிடையாது.
அப்படியா
இதயம் பரிமாறினால் போதும்.
இளவரசி? நேரம் ஆகுதுங்க. நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணும் பிடிக்கல, என் மனசுக்கு படல. நான் போறேங்க, நான் போறேன், நான் போறேங்க.
சகிலா, நீ இல்லைன்னா செத்துருவேன் நான். நீ இல்லைன்னா செத்துருவேன்.
ஐயோ நிஜமாவா?
ம் ஆமா.
இளவரசி இத பாருங்க, நாடாலும் மன்னரை அடுத்து நீங்க இருந்துட்டா இந்த நாட்டு மக்களை யாரு பாத்துக்குவாங்க? நீங்க சாகரன்னு சொல்லாதீங்க. நிச்சயமா உங்களுக்காக உங்க ஆசைக்கு நான் என்னங்கிறேன்.
அப்படியா?
ஆனா ஒண்ணு, எனக்கு ஒரு சந்தேகம், அதை நீங்க தான் தீர்த்து வைக்கணும்.
என்ன ஒண்ணு? என்ன சந்தேகம்? என்ன சந்தேகம்?
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கா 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 கல்யாணம் இல்ல இல்ல, கல்யாணமே ஆகல.
சத்தியமா?
சத்தியமா கல்யாணம் ஆகல.
அப்படியா?
ஆமா.
அப்புறம் என்ன தயக்கம்? என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
ஐயோ, எந்த ஒரு வார்த்தை போதுமே நான் உயிர் வாழ்வதற்கு. ஆஹா, நான் என்ன புண்ணியம் செய்தனோ, என்ன பாக்கியம் செய்தனோ. நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
எப்படி?
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து கூடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது
ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல
அப்படியா? ஓஹோ,
ஒருவர் கேட்டு
பாடல் நூறு பாடலாம் பாடலாம்.
காவல்கள் விட்டு
செல்லட்டும்,
கன்னி பெண் என்னை பின்னிக் கொள்ளட்டும்.
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை தொட்டிக் கொள்ளட்டும்,
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும். கன்னி பெண் என்னை பின்னிக் கொள்ளட்டும். மயில் பாவை என்னோடு மீதம் உன்னோடு, மயில் பாவை மீதம் உன்னோடு, மஞ்சத்தில் கொஞ்சத்தான் கோதை கொண்டாடு.
பாவை உன்னோடு ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
என்னங்க
ஆஹா, என்ன ஒரு சுகம், என்ன ஒரு இன்பம்.
போதுமா?
இருந்தாலும் உன்னிடத்தில் புன்னகை இருக்கிறது, ஆனால் புன்னகை ஒன்று கூட காணவில்லையே.
அடடே, இத பாருங்க, பொண்ணு பொருளை வாங்கி போடுற அளவுக்கு என்கிட்ட வசதி கிடையாது. நான் ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவன். என்கிட்ட பொண்ணு பொருளை பணமும் இல்லைங்க, தங்குறதுக்கு வீடு கூட கிடையாது.
அந்த வருத்தமே தேவை கிடையாது.
அப்படியா?
ஆமாம், பொன் பொருள் இல்லை என்று கலங்க வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம்.
ஏங்க?
ஏனென்றால் ஏன் மனமிருக்கின்றார் ஸ்ரீ தேவி.
அட பாவி, சதிகாரா சதிகாரா நாசகாரா மோசக்காரா, நீ போய் மடியோ, உனக்கு பொல்லாத நோவு வரும், உன் காலில் கட்ட முடியாரோ, உனக்கு எப்படி வாரி போடுவாங்களோட பாவி.
ஐயோ ஐயோ ஐயோ,
நான் ஒண்ணும் தெரியாத பொண்ணா இருந்தேன், என் வாழ்க்கை கெடுத்துட்டேடா.
சகிலா, கலங்க வேண்டாம்.
நானும் 5 வயசு பசங்க ஆம்பளை பிள்ளைங்க எதிரில் வந்தா கூட நான் தலை நிமிர்ந்து நடக்கிற பொண்ணு இல்லையே. என் வாழ்க்கை கெடுத்துக்கிட்ட கல்யாணம் ஆயிடுச்சு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் பாட்டுக்கு ஏன் வேலையை பார்த்திருப்பேன், நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்திருப்ப. என் வாழ்க்கை கெடுத்துடா பாவி.
நிறுத்து. சகிலா, திருமணம் மட்டும்தான் நடந்தது. இருந்தாலும் ஒரு கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய இல்லற வாழ்க்கையில் முதற்படி வயற்படி அந்த முதல் இரவு அது நடக்கவே இல்லை.
எம்மா யோ, முக்கியமான வேலையா அந்த வேலை தானையா?
அதே நடக்கலையே.
நிஜமாவ சொல்ற?
சத்தியமா.
அப்படின்னா உங்க கற்பு பறி போகலையா?
இல்லையே.
இத பாருங்க, இத பாருங்க. ஏங்க, நான் எதனா கோவமா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க.
உன் மீது கோபம் என்பதே கிடையாது.
கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லவதான் எனக்கு கோவம் வந்துடுச்சு.
அப்படியா?
இத பாருங்க, முதல் இரவு நடக்கலையேன்னு வருத்தப்படாதீங்க. நான் இருக்கிறேன். நீங்க எப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் நம்ம சந்தோஷமா இருக்கலாம். அதை மட்டும் போதாதீங்க, எனக்கு பொண்ணு பொருளும் நீங்க வாங்கிட்டு வாங்க.
அப்படியா? அப்படியா?
ஆனா இங்க பாருங்க, பொண்ணு பொருள் இல்லைன்னா கூட போனா போகட்டுங்க. நீங்க மட்டும் என்னை விட்டுட்டு எங்கேயும் போகாதீங்க.
பாத்துறீங்களா? நான் என்ன புண்ணியம் செய்தேனோ, என்ன பாக்கியம் செய்தேனோ.
எனக்கு பணத்து மேலேயே பொண்ணு மேலேயே பொருள் மேலேயே ஆசை கிடையாதுங்க.
அடடா, இந்த காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு பொண்ணா? சரி, இருந்தாலும் நான் போய் வாங்கிட்டு வரேன்.
நீங்க போறீங்களா?
ஆமா.
ஐயோ, இதை பாருங்க, பொண்ணு பொருள் எல்லாம் கட்டி போகுது. நீங்க என்ன விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிந்தால் மறு நிமிஷம் நான் தூக்கில தொங்கிடுவேன்.
ஐயோ, அப்படிப்பட்ட வார்த்தையே தேவை கிடையாது. அப்படி என்றால் காவலன் அனுப்பி அனைத்து பொன் பொருள் வாங்கி உத்தரவிடுகிறேன்.
சரி வாங்க.
புறப்படு போகலாம்.